I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா? இல்லை ஏதாவது ஐயப்பனை இழிவுபடுத்துகிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா? இல்லை இல்லை. ஆனால் இது ஒரு தவறான ஒரு விஷயமா எடுத்துக்கொண்டு ஐயப்பனுடைய புனிதத்தன்மையை கெடுத்துட்டு அப்படின்றதுக்காக காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க ஐயப்பன் பக்தர்கள். ஐயப்பன் பக்தர்கள்னால் யார்? இந்த இந்துத்துவாவும் ஆர்எஸ்எஸும் சன் பரிவார் குடும்பத்தும் இவங்கெல்லாம் பேக் போனாக இருந்துக்குன்னு பின்புலத்தில் இருந்துக்குன்னு ஐயப்பன் பக்தர்களை போயிட்டு புகார் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை எத்தனை முறை கேட்டாலும் இதில் வந்து ஐயப்பனுடைய புனிதத்தன்மைக்கு எடுக்க வகையில் எந்த ஒரு வார்த்தைகளும் இல்லை. நீங்களும் கேட்டு பாருங்கள். 2019 நீலம் பண்பாட்டு மையத்தின் மூலமாக ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு நிகழ்ச்சியில் அந்த பாடலை அவங்க பாடியிருக்காங்க 2019. ஆனால் இது 2024 25 வரம் போகுது. மேக்சிமம் ஒரு 3 நாளுக்கு முன்னே கொடுத்துருக்காங்க இந்த புகாரை எங்கள் காவல் நிலையத்தில். இவ்வளோ நாள் எங்கே போனீங்க? கடந்த 4-5 ஆண்டு காலமாக எங்கே போனாங்க ஐயப்ப பக்தர்கள்? இதுக்கு முன்னே ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடலையா? ஏன் அவங்க இவ்வளோ காலம் செய்யலை? இவ்வளோ காலம் இந்துத்துவ குரூப்புக்கும் இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டத்துக்கும் தெரியலையா? ஏன்னா இதை ஐயப்பனை பற்றி எந்த இழிவான வார்த்தைகளும் இல்லை. ஆனால் ஏன் இந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் கொண்டு வராங்கனாக்கா, இடையில வந்து சுமூகமாக போயின்னு இருக்குது தமிழ்நாட்டில். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆளும் அரசு சரியாக ஆள்றாங்க, மக்களுக்கான ஆட்சியை கொடுக்குறாங்க. உண்மையாலுமே திராவிட மாடல் திராவிட மாடலாக இருக்குது. இதுதான் நிதர்சனமான உண்மை. எதிர்கட்சிகள் வந்து வைத்திய சில வார்த்தைகள் பேசின்னு இருப்பாங்க. மக்களுக்கான ஆட்சியை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஒரு அமைதியான பார்வையில் போயின்னு இருக்க தமிழ்நாட்டை ஏதோ ஒரு விஷயத்தில் இங்கே மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி ரொம்ப காலமாக, கிட்டத்தட்ட பெரியார் காலத்துக்கு முன்னாடிலேருந்து மத கலவரம் ஏற்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே வராங்க. ஏன்னா இவங்களை வந்து சாதி ரீதியாக பிரிக்க முடியுது. அப்படி இவங்களை சாதி ரீதியாக பிரிக்க முடியுது, ஆனால் மத ரீதியாக பிரிக்க முடியல. இவனுங்க இந்து, இஸ்லாமியம், கிறிஸ்டினும் இருக்கானுங்க, ஆனால் ஒன்றா இருக்கானுங்க. கேட்டால் அண்ணன் தம்பி மாமா மச்சான் பேசுகிறானுங்க. இவனுங்களை மத ரீதியாக பிரிச்சுட்டாலே இங்கே பெரிய கலவர பூமி ஆக்கி விட்டு வடக்கில் நடக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு பெரிய போராட்டத்துக்கு மக்களுடைய அழிவையும் பார்க்கலான்னு பார்க்குறாங்க. அது ஒருபோதும் நடக்காது. ஏன்னாக்கா இந்த அரசியல் கற்றுக் கொடுத்த ஆசான்கள்லாம் பெரிய ஞானிகள். தாத்தா அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன், தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜன், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், புரட்சி தலைவர் அம்மா, இவங்க எல்லாமே வந்து ஒரே கொள்கை கோட்பாடில் மக்களுக்கான அரசை ஆட்சியின் அடிப்படையில் கொடுத்து வந்தாங்க. அதனால் இவங்களுடைய இந்த ஆர்எஸ்எஸ் உடைய பூச்சாண்டித்தனமும் இந்துத்துவாத்துடைய நரித்தனமும் ஒருபோதும் செல்லாது. ஓகேவா? ஏன்னாக்கா 2019 அதாவது கேரளா மாநிலத்தில் நடந்த ஒரு போராட்டம், பெரும் போராட்டம். பெண்களும் ஐயப்பன் கோயிலுக்கு போகணும், ஐயப்பனை தரிசிக்கணும்னு ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. ஒரு பெரும் பகுதியை ஆதரவு கொடுத்தாங்க, ஒரு பகுதி எதிர்ப்பு கொடுத்தாங்க. 2018-19 நடந்த விஷயத்தை இன்னைக்கு தூண்டுறீங்கன்னா என்ன காரணம்?
ஆனால் இதெல்லாம் விட்டுறாங்க. இதுமாரி இது வந்து ஒரு ஐயப்பனை வந்து எந்த விஷயத்தையும் கொச்சப்படுத்தியோ அவருடைய புனிதத்தன்மை கெடுக்கும் வகையிலும் இல்லை. இந்த பாட்டை முழுமையாக கேட்டு பார்க்குறவங்க கேட்டுட்டாங்க. ஆனால் உடனே தூக்கின்னு வருவாங்க, எப்படி ஐயப்பனை அவங்க பேசிட்டாங்க, இந்து மக்களுடைய புனிதத்தன்மை கெட்டு போச்சு, ஐயோ அப்படி விடக்கூடாது, அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணணும், அவங்கள எதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு 4-5 பேர் இல்லை, ஒரு 10-15 பேர் இருக்கிறாங்க மேக்ஸிமம். இவங்கெல்லாம் மல்லு கட்டி நிற்பாங்க. அவங்கள வரிசையில் பார்க்கும்போது, அவங்களுடைய வரிசையில் பார்க்கும்போது இந்த மாரி செல்வராஜ், பாண்டே, மோகன்ஜி, இந்த அர்ஜுன் சம்பத்துன்ற மாரி இருக்காங்க ஒரு கூட்டங்கள். இந்துக்களுடைய மனதை புண்படுத்திட்டாங்க. அப்போ நீங்கள் இந்துக்கள்னா அப்போ மற்றவங்களாம் யார்? இப்போ இசைவாணி யார்? இசைவாணி என்ற பேர் யார்? இந்துக்கள்னு சொல்லப்படுகின்ற இசைவாணின்ற தெய்வம் இருக்கு இல்லையா? சரி, இசைவாணி அவங்க அப்பா பேர் என்ன பேர்? சிவகுமார். அது இதுவும் வந்து இந்து பேர் தானே. அப்போ அவங்களும் இந்து தான் வழிபட்டுருக்காங்க. அவங்கள உடனே என்ன போட்டீங்க? அவங்க வந்து சில மேடையில் சில இசைவாணி அவர்கள் வந்து சில மேடையில் வந்து கிறிஸ்டின் பற்றி பாடும்போது, ஏசப்பா பற்றி பாடும்போது புகழ்ந்து பாடியிருக்காங்க, அல்லாஹ் பற்றி பாடும்போது புகழ்ந்து பாடியிருக்காங்க. ஆனால் ஐயப்பனை பற்றி பார்க்கும்போது இழந்து பாடிட்டாங்க அப்படின்னு. அவங்க பல மேடைகளில் மாரியம்மன் பாடல் பாடியிருக்காங்க. அவங்களுடைய அப்பா சிவகுமார் அவர்கள் பெருமாள் பாடல் பாடியிருக்காரு புகழ்ந்து. அப்போ அன்னைக்கெல்லாம் தெரியலையா இந்த பாடல்? அவங்க இழிவுன்றது, அவங்க அதாவது ஐயப்பனை இழந்து பாடவே இல்லையா, அவர் புனிதத்தன்மை கடும் வகையில் பாடவே இல்லையே. ஐயம் சாரி ஐயப்பா, நான் உள்ளே வந்தால் என்னப்பா இதில் அப்படின்னா புனிதத்தன்மை கெட்டு போச்சு. ஆக ஏதாவது ஒரு பிரச்சனையை தமிழகத்தில் மேலும் மேலும் நீங்கள் கொண்டு வரணும். அப்படியே தமிழகத்தில் ஒரு பரபரப்பை ஏற்றி தனக்கான பேரையும் தன்னுடைய அடையாளத்தை நிலைநிறுத்திக்கணும். அதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதுக்கு முன் வந்து செய்யுங்க. மற்ற மாநிலத்தை காட்டிலும் இன்றைக்கி தமிழ்நாடு பெரும் வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறது. அடைந்த மாநிலம், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கி திராவிடத்தை வந்து தூற்றுபவர்கள் தூற்றி கொண்டு தான் இருப்பார்கள். திராவிட கட்சிகள் இன்றைக்கு ஆட்சி தமிழகத்தை செய்யவில்லை என்றால் வட மாநிலம் போல் இன்றைக்கி வறட்சியில் இருந்திருக்குன்றது தான் உண்மை. அதனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி அவங்களுடைய பணியை சிறப்பாக செய்கிறாங்க. இதில் ஏதாவது பூதாகரமான ஒரு பிரச்சனையை வெடித்து கிளப்புமா அப்படின்றதுக்காக சந்தில் சிந்தெல்லாம் சில வேலைகள்லாம் சில கூட்டங்கள் பார்க்குது. அந்த நரித்தனமான கூட்டங்களுடைய வேலைகள், அந்த நரி கூட்டத்துடைய சிந்தனைகளும் இங்கே எடுபடாது. ஏன்னா அயோத்திதாச பண்டிதர், தாத்தா இரட்டைமலை சீனிவாசன், பகுத்தறிவு பகலவன் பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், புரட்சித் தலைவர் அம்மா, இவர்கள் வழியில் வந்த தமிழ்நாடு என்றைக்கும் தலை நிமிர்ந்து தான் இருக்கும் என்பது உண்மை. ஏனென்றால் இவர்கள் அனைவருமே மக்களுக்கான ஆட்சியும் திராவிட பார்வையும் வளர்ந்து அதன் அடிப்படையில் வாழ்ந்து வந்தவர்கள் என்பதுதான் உண்மை. உங்களால் ஒருபோதும் உங்களுடைய குலநதித்தனம் எடுபடாது, எடுபடாது, எடுபடாது. இதுதான் உண்மை.